கூலியே பார்க்கல, கேப்டன் படம் பார்க்க தான் நீங்கள் வந்தோம் முதல்ல. கூலி
கூலி பக்கத்துலேயே நிற்க முடியாது. கேப்டன் பிரபாகரன் வந்து இப்போ வந்த புது படம் ரிலீஸ் ஆன படத்துல இந்த படம் தான் பெஸ்ட்டான படம். அழகான படம், தரமான படம்.
வந்து கேப்டன் பிரபாகரன் வசூல். கூலியை விட கேப்டன் பிரபாகரன் அதிகமான கூட்டம்.
கூலி படத்துக்கு கேப்டன் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. படம் வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. இது எத்தனை ட்ரிப் பார்த்தாலும் நமக்கு சலிப்பு தட்டாது.
ஒரு சில பேர் வந்து கிண்டலா பேசிட்டு இருக்காங்கண்ணே, அந்நியாரு பிரபாகரன் அந்த மாதிரி ஆளுக்கு நீங்க என்ன
எங்க இருக்கீங்க? உங்க ஊர் தேனாம்பேட்டை.
உணர்ச்சியற்ற மிருகங்கள்னு தான் சொல்லணும்.
திரையில பாக்குறீங்க, பார்த்தோன்னா உங்களுக்கு எப்படிமா இருந்துச்சு?
நான் சும்மா இன்னைக்கு எல்லாரையும்
கேப்டனை பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, வேதனையாக இருக்குது,
முதியோர்களை
தாங்க முடியல, பேச முடியல.
சொந்த ஊர் மதுரைங்களா? சரி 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 சரிங்கம்மா. இந்த வந்து எல்லாரையும் பார்த்துட்டு திருச்சியில எங்க? தென்னூர். என்ன தெரியுதுங்களா? படத்துல தான் அதான் விஜயகாந்த் பேரு. படம் பார்த்துருக்கீங்களா? சரி, நான் எல்லாரையும் பார்த்துட்டு வரேன். அப்புறம் இடையில அங்கே கூட்டு வச்சு பேசுறேன். வணக்கம்.
இந்த கூலி படத்துக்கு கேப்டன் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. படம் வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. இது எத்தனை ட்ரிப் பார்த்தாலும் நமக்கு சலிப்பு தட்டாது. படம் பார்க்க பரவாயில்ல. இது நான் ரொம்ப விரும்பி பார்த்தது.
இப்போ அப்போ எடுத்த படம் இப்போ எடுக்கிறதுக்கு சமம் இல்லை. அதனால் படம் சூப்பராக இருக்குது. கேப்டன் பிரபாகரன் விஜயகாந்த் மாதிரி யாராலும் நடிக்க முடியாது. அழகாக இருக்குது படம்.
படம் நல்லா இருக்குண்ணே.
படம் சூப்பராக இருக்குது.
டிஜிட்டல்ல பாக்குறீங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குண்ணே.
டிஜிட்டல் இப்போ இருக்கிறத விட ஒரிஜினலாக கிளாரிட்டியாக செம்மையாக இருக்குது. படம் சூப்பராக இருக்குது. சரிங்க.
இப்ப கூலி படத்தோட இது கேப்டன் பிரபாகரன்
கூலி பக்கத்துலேயே நிற்க முடியாது. கேப்டன் பிரபாகரன் வந்து இப்போ வந்த புது படம் ரிலீஸ் ஆன படத்துல இந்த படம் தான் பெஸ்ட்டான படம். அழகான படம், தரமான படம். ஒரு ஆர்மி எப்படி சொல்றது, ஆர்மி மூவி மாதிரி.
என் பேர் முத்துப்பாண்டி, நான் சிவகாசி லோக்கல் தான். அது கேப்டன் பிரபாகரன் படம் பார்க்க வந்திருந்தோம். ரீலீஸ் பண்ணியிருந்தாங்க. படம் சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே பார்க்குறதுக்கு. எல்லாரும் வந்து பார்க்கல, ரிலீஸ் நல்லா போய்கிட்டு இருக்கு. கேப்டன் பிறந்தநாள் வரதுனால ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதனால கொஞ்சம் நல்லா போய்கிட்டு இருக்கு.
2K kids இந்த மாதிரி படத்தை பார்த்துருக்கீங்களா? இப்ப
இல்லை, இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லை, தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த படமே. கேப்டன் பிரபாகரன் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
எப்படியா இருக்கு படம்?
படம் சூப்பராக அருமையாக இருக்குது.
கேப்டனுடைய நடிப்பெல்லாம் நீங்க பாத்துருக்க மாட்டாங்க, இப்ப முத முத பாக்குறீங்க. பார்த்தோன்னே எப்படி இருக்கு உங்களுக்கு? அதை பார்த்தோன்னே
ரொம்ப நல்லா இருக்குது. அது கிளைமேக்ஸில் பேசுகிற அந்த அரசியலை பற்றி பேசுறது ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா இருக்கு.
ஃபைட் எப்படியா இருக்கு?
ஃபைட்டெல்லாம் ஒன்லி பேக் கிக் தான் எல்லாமே. படம் ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது.
இளையராஜா மியூசிக் தம்பி.
மியூசிக் ரெண்டு பாட்டுமே சூப்பர் பாட்டு. இந்த பாட்டுக்காக தான் முதல்ல படத்துக்கே வந்தேன் நான் இன்னைக்கு, வேற ஒண்ணுமே இல்லை.
சரி தம்பி, இப்போ அனிருத் மியூசிக்கும் இப்போ இளையராஜா, இப்போ அனிருத்துக்கு ஒரு மியூசிக் அடிக்கிறாரு, அதே இப்போ கூலிக்கு அடிச்சிருக்காரு. இப்போ இளையராஜா வந்து கேப்டன் பிரபாகரன் ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் ஓடுது. இதில் எது
இன்னும் கூலியே நான் பார்க்கல, கூலியே பார்க்கல. கேப்டன் படம் பார்க்க தான் இன்னைக்கு வந்தோம் முதல்ல. கூலி படம் சூப்பராக இருக்கலாம், பார்க்கலாம் கண்டிப்பாக.
படம் எப்படி பாருங்க? சூப்பர் தான். ஐயா வணக்கம் ஐயா, எந்த ஊரியா ஐயா?
வணக்கங்கய்யா. சிவகாசி.
எங்கே படத்துக்கு வந்தீங்களா ஐயா?
ஆமாம், படத்துக்கு வந்தேன்.
கேப்டன் பிரபாகரன் படம் எப்படியா இருக்கு?
நல்லா இருக்குது. மூணு ஷோ பார்த்துட்டேன். 3 ஷோ பார்த்துட்டேன்.
ஐயா நல்லா இருக்கா ஐயா?
நல்லா இருக்குது. கூலி படத்தை விட இது அதில் இன்னும் புது பிரிண்டாங்க இருக்குது. பார்க்குறது நல்லா இருக்குது. இன்னும் பார்க்கணும்னு தோணுது. படம் இன்னைக்கு இல்லை, நாளைக்கு தான்றாங்க. ஆமாம், புது
கூலி படத்துக்கு போட்டியா கேப்டன் பிரபாகரன் வந்திருக்குன்றாங்க, எப்படியா இருக்கு
அது உண்மையே தான்.
வசூல்?
வசூல் வந்து கேப்டன் பிரபாகரன் வசூல். கூலியை விட கேப்டன் பிரபாகரன் அதிகமான கூட்டம்.
சரியா, படம் நல்லா இருக்கா ஐயா? நீங்க பழைய படத்துக்கு இப்போ பார்த்ததுக்கு நல்லா வித்தியாசம் இருக்காயா?
எனக்கு நல்லா இருக்குது. இன்னும் மீண்டும் மீண்டும் பார்க்கணும் போல தான் இருக்குது. நல்லா படம் நல்லா இருக்குது. இன்னும் இந்த படம் வெற்றி ஆகும், இன்னும் ஓடும், இன்னும் நல்லாவும் இருக்கும். இன்னும் மக்கள், நான் லேடிஸ், நான் வந்து எனக்கும் வயசு 45 வயசு ஆச்சு. காலேஜ் பிள்ளைங்க பார்த்ததெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. இப்போ லேடிஸு கூட அந்த படத்தை உட்காந்து பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு கேப்டன் பிரபாகரன் அவ்வளோ தெளிவாக இருக்குது. பிரிண்ட் நல்லா இருக்குது, படம் நல்லா இருக்குது.
தியேட்டருக்கு இப்போ கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு வந்திருக்கேன். படம் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. ஆமாம், சவுண்டு ஹெவட்டிஸ்மா பட்டையை கலப்புது. ஆமாம், நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. ஆமாம், எத்தனை ட்ரிப் பண்ணாலும் பார்க்கலாம். பிரபாகரனை, கேப்டன் பிரபாகரன். ஆமாம், நல்லா இருக்கு படம். ஆமாம், நல்லா இருக்கு. நடிப்பெல்லாம் சூப்பராக இருக்கியா.
படம் இப்போ தான் பார்த்துட்டு வெளியே வந்தோம். படம் ரொம்ப மிக மிக சிறப்பாக இருக்குது. இந்த படத்தை ஒரு 1000 தடவை பார்த்துருப்போம். திரையில் பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு. ரொம்ப பெருமையாகவும் இருக்குது திரையில் பார்க்குறதுக்கு, தலைவரை பார்க்குறதுக்கு. வாழும் தெய்வம், மனித கடவுள், தமிழக மக்கள் மனசில் என்றைக்கும் வாழ்ந்துக்கிட்டே இருப்பார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். சிறு வயசுலேருந்தே இந்த படத்தை நான் பார்த்துட்டே இருந்திருக்கேன். 6 வயசாக இருக்கும்போது இந்த படம் எனக்கு ரிலீஸ் ஆனது. இன்றைக்கி இப்போ 40 வயசில் அந்த படத்தை திரையில் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. சின்ன வயசுலேருந்தே விஜயகாந்த் ரசிகர் நான். கேப்டன் ரொம்ப பிடிக்கும். கேப்டன் ரொம்ப தவற விட்டுட்டோம்.
இப்போ பழைய படத்துக்கு இப்போ உள்ள படத்துக்கு எப்படி இருக்கு டிஃப்ரெண்ட் ஏதாவது தெரியுதா?
இப்போ பார்த்த மாதிரி இருக்கு, இப்போ பார்த்த மாதிரி இருக்கு. நேற்று படத்தை எடுத்துட்டு இன்னைக்கு ரிலீஸ் பண்ண மாதிரி இருக்கு. ஆனால் 34 வருஷம் ஆச்சுங்கிறாங்க. ஆனால் படம் நேற்று எடுத்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ண மாதிரி இருக்கு.
கேப்டனை பார்த்தோன்னே உங்க மனசு எப்படின்னு இருந்துச்சு?
அப்படியே சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு கடவுளை பார்த்தா எப்படி சந்தோஷப்படுவோம், சாமியை பார்த்தா எப்படி கையெடுத்து கும்பிடுவோம், அது மாதிரி இருந்தது. கேப்டன் ரொம்ப தவற விடுறோம். கண்ணீரோட வெளியே வந்தேன் நான். இப்போ
அதான் எல்லாம் பார்த்து உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கானே கேப்டனை பார்த்தது.
கண்டிப்பா இருக்கு. எல்லா மனசுலயும் சந்தோஷம் இருக்கு. எல்லார் மனசுலயும் ரொம்ப சந்தோஷமா ஆரவாரம் பண்றாங்க. இப்படி ஒவ்வொரு வருஷமும் தலைவர் பிறந்த நாளப்ப அவர் நடித்த ஒவ்வொரு திரைப்படமும் வெளியிடணும். தமிழகம் ஃபுல்லாக வெளியே வரணும். அதை தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் பார்த்து ரசிக்கணும். இதை நான் அன்பான கோரிக்கையாக வைக்கிறேன்.
உங்க பேரு?
என் பேர் சிதம்பரம், சிவகாசி.
வணக்கம். ஆண்டாளர் யூடியூப் சேனலுக்கு முதல் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் தலைவர் படம் 35 வருடங்களுக்கு பிறகு அப்படியே புதுசாக அவர் நடித்து வந்த மாதிரியே இருக்குது. சொல்லப்போனால் நாங்கள் வந்து இப்போ 2 நாள் ஆச்சு. இந்த 2 நாளும் எல்லா தேட்டரும் ஒரு 4 வாட்டியாச்சும் இந்த படத்தை பார்த்துருப்போம். அவ்வளோ தூரத்துக்கு அதுவும் ஃபஸ்ட்டு சீன்லாம் கிளாப் அடிக்குது. ஏதோ நியூ படம் இப்போ தான் புதுசாக வந்த மாதிரி புதுசாக பார்க்குற மாதிரி அந்த மக்களுக்கு அந்த உணர்வு, டைலாக் டெலிவரி அதெல்லாம் பார்க்கும்போது லாஸ்ட் சீன் வரைக்கும் அந்த கைத்தட்டல் விடாமல் இருந்துச்சு. எங்களுக்கும் அவ்வளோ ஆர்வமாக இருக்குது. நான் வந்து தேமுதிக சிவகாசி தெற்கு ஒன்றிய கழக செயலாளராக இருக்கேன். என் பேர் ஏஎம் வேல்முத்து. அதனால் எங்களுக்கு ரொம்ப இந்த படம் வந்தது இன்னொரு புத்துணர்ச்சியாக இப்போ புதுசாக தலைவரை பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த படம் வர டயத்தில் நாங்கள் ரொம்ப சின்ன பிள்ளை. இப்போ பார்க்கும்போது எனக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அனுபவம் நல்லா இருந்துச்சு. ஒரு இப்போ உள்ள இவ்வளோ சின்ன இதில் இருக்கும்போதும் அப்போ அந்த காலத்தில் இவ்வளோ தூரம் படம் எடுக்க முடியுமா? அந்த குதிரை சீனாக இருக்கட்டும், ஃபைட் சீனாக இருக்கட்டும், பெரிய விஷயம் அதெல்லாம். அந்த தலைவர் அவ்வளோ தூரம் பண்ணியிருக்காருன்னா இன்னிப்பெல்லாம் யாராலையும் இந்த விஷயத்த பண்ணவே முடியாது. படம் பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாரும் வாங்க, நீங்கள் மனநிறைவோடு போவீங்க. நன்றி.
பல வருஷம் கழிச்சு கேப்டனை திரையில பார்த்துருக்கீங்க, அதனுடைய ஃபீலிங் எப்படின்னு இருக்கு உங்களுக்கு?
சூப்பராக இருக்குண்ணே. நல்லா என்ஜாய் பண்ணி படம் பார்த்தோம்.
இப்போ தலைவர் வந்து இப்போ எல்லாருமே என்ன சொல்றாங்க, அவரை பார்த்தோன்னே எங்களுக்கு உயிரோட இருக்கிற மாதிரி என்ன ஒரு அனுபவம் இருக்குன்றாங்க.
ஐயோ ஆனால் என்ன சொல்கிறது, கண்ணீர் வந்துடும்.
உங்களுக்கு எப்படி இருக்கு?
நேற்று சாமி கும்பிடும் போதும் இதே தேட்டரில் தான் ஒரு 2 அம்மா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன எதுவும் வேற எதுவும் பிரச்சனையான்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்குறோம். அந்த தலைவர் படத்தை பார்த்துட்டு அவங்க கண்ணீர் வடிக்காங்க, நம்மளுக்கும் அப்படியே கண்ணு கலங்கமிச்சு. இதில் நேற்று அண்ணி அழுத பார்க்கும்போது அதை வீடியோ பார்க்கும்போதுமே எனக்கு உண்மையிலே அழுக வந்துருச்சு. அப்படி ஒரு ஃபீலிங்காக எங்களுக்குள்ள உணர்வு. ஏன்னா சொல்லுங்க,
இதை வந்து ஒரு சில பேர் வந்து கிண்டலா பேசிட்டு இருக்காங்கண்ணே, அந்நியாரு பிரபாகரன் இவங்கெல்லாம் அழுகிறத பார்த்து. அந்த மாதிரி ஆளுக்கு நீங்க என்னென்ன சொல்றீங்க?
உணர்ச்சியற்ற மிருகங்கள்னு தான் சொல்லணும். மனிதர்களுக்கு வந்து உணர்ச்சி இருக்கும், மிருகங்களுக்கு அது இருக்காது. அப்படி சில பேர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அந்த உணர்வுங்கிறது கூட பழகுனா அந்த பழகுன முகத்தை பார்க்கும்போதும் ஒரு பூரிப்பு வரும். அது எங்களுக்கு வரும், மற்றவங்களுக்கு வருது. வராதவங்கள நாங்கள் அந்த கதையில தான் சேர்க்க முடியும்.
Thanks.
நன்றி.
வணக்கண்ணே.
பேரியா?
ஹரிகரண்ணே.
எந்த ஊரியா?
சிவகாசி தானே, லோக்கலு.
சரி, கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணே.
என்ன
இப்போது இத்தனை வருஷம் 1991ல் வந்த படம். அப்போது விஜயகாந்த் சார் நாங்கள் பிறக்கறதுக்கு முன்னாடி வந்த படம். அதுக்கப்புறம் இன்றைக்கி டிஜிட்டலில் பார்க்கணும் அப்படின்ற ஒரு இத்தனை வருஷமாக டிவிலேயே நாங்கள் பார்த்துருப்போம். அப்போவே அந்த படத்தை வந்து நாங்கள் அவ்வளோ ரசித்து பார்த்துருப்போம். அதோட சாங்காக இருக்கட்டும், தலைவரோட ஆக்டிங்காக இருக்கட்டும், ஏன்னா இப்போ வரைக்கும் உள்ள ஜென்ரேஷனுக்கு இவரை பிடிக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள்னா கேப்டன் மட்டும்தான். கேப்டன் விஜயகாந்த் சாரை பிடிக்காத யாருமே இருந்தது கிடையாது. ஸோ அப்படிங்கிறப்போ வந்து இன்றைக்கி கேப்டன் பிரபாகரன் அந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறப்போ அதை பார்க்குற ஒரு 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 சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறப்போ எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி இந்த பிக் ஸ்க்ரீனில் வந்து டிஜிட்டல் முறையில் எப்படி ஸ்க்ரீன் பிளே இதெல்லாம் எப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க பார்க்க போகிறோம். ஸோ ரிசல்ட்டை வந்து நாங்கள் பார்த்ததுக்கப்புறமும் சொல்ல போகிறோம். அதனால் வந்து ஆடியன்ஸ் வெயிட் பண்ணுங்கள். நாங்கள் பிறகுறதுக்கு முன்னாடி வந்த படத்தை டிவியில் தான் நாங்கள் பார்த்துருக்கோமே தவிர இப்போ தான் அதை வந்து டிஜிட்டலாக பார்க்க போகிறோம். ஸோ வந்து மக்கள் இடையே இவ்வளோ எவ்வளோ பெரிய மகத்துவமான ஒரு தலைவர் கேப்டனாக இருந்தவர் அப்படின்றத நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் ரசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு தலைவர்னா யாருன்னா அவர் கேப்டன் எங்களோட விஜயகாந்த் அவர்கள் தான். இந்த வருஷம் நாங்கள் 2000ல் பிறந்தவங்க தான். ஆனாலும் எங்களுக்கும் கூட இதுக்கப்புறம் வரக்கூடிய சமுதாயத்தை, இதுக்கப்புறம் வரக்கூடிய ஜென்ரேஷன்ஸ் கூட பிடிக்கக்கூடிய எப்போ எத்தனை ஜென்ரேஷன் வந்தாலும் இவரை மறக்கக்கூடிய ஆள்கள் யாருமே இந்த உலகத்தில் இருக்க மாட்டாங்க. அப்படிங்கிறப்போ அவர் செஞ்ச விஷயங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இந்த நாட்டுக்கு மக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்காப்புல. அரசியல்லையும் சரி, சினிமா ஆக்டிங்லேயும் சரி, நிறைய விஷயங்கள் அவர் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ தலைவரோட அந்த ஒரு உன்னதமான ஒரு மனிதன் அதுக்காகவே நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து படத்துக்காக வந்திருக்கிறோம்.
அண்ணே வணக்கண்ணே.
சொல்லுங்கண்ணே.
எந்த ஊர்ண்ணே?
சிவகாசி தானே, நேஷனல் காலனி.
சரிண்ணே, கேப்டன் பிரபாகரன் பார்க்க வந்திருக்கீங்களாண்ணே?
ஆமாண்ணே.
சின்ன வயசுல பார்த்துருப்பீங்க, இப்போ புதுசாக பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துருப்பீங்க, இப்போ உங்கள் பையன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட்டு வந்திருக்கீங்க.
ஆ,
அதுக்கு இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கும் உங்கள் பையன் கூட பார்க்குறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லுங்க.
பையன் கூட பார்க்குறதுக்கு படம் நல்ல படம்ண்ணே, நல்லா நடிச்சிருப்பாரு தலைவர் விஜயகாந்த். இப்போ புஷ்பான்னு ஒரு படம் எல்லாம் ஃபேமஸாக சொல்கிறாங்க. அது நல்ல படம் இல்லை, இதுதான் நல்ல படம்னு பிள்ளைக்கு புரிய வைக்கிறதுக்காக கூட்டு வந்திருக்கேன்.
அது அந்த கால புஷ்பா, இது இந்த கால புஷ்பான்றீங்களாண்ணே?
அப்படி சொல்ல முடியாதுண்ணே. புஷ்பான்றது நல்ல படம் இல்லைன்றதுக்கு பிள்ளைக்கு புரிய வைக்கணும்ல. அது பெரிய மாசு, அதுதான் ஹீரோ இசோன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல இப்போ குழந்தைங்க. அது சரியில்லை, இதுதான் நல்ல படம்னு காட்டுறதுக்கு கூட்டு வந்திருக்கேன்.
90லேயே நம்ம மாசம் தமிழ்நாட்டில் காட்டிட்டோங்கிறத காட்ட வந்திருக்கீங்க பையனுக்கு.
ஆமாண்ணே.
அண்ணே
நாராயணபுரம் சார்.
சரி, கேப்டன் பிரபாகரன் பார்க்க வந்திருக்கீங்களா?
ஆமாங்க சார், நேற்று பார்த்தேன், இன்றைக்கும் பார்க்க வந்திருக்கேங்க சார்.
சரி, நேற்று படம் பார்த்த படம் எப்படின்னு இருந்துச்சு?
செம்ம சார், இது செம்மையாக இருந்தது சார். இந்த மாதிரி படம் இன்னும் யாருக்குமே அமையாதுங்க சார். அவ்வளோ இதாக வச்சு எடுத்திருக்காங்க சார் எங்கள் கேப்டனை.
கேப்டன் பார்க்கும்போது எப்படின்னு இருக்கு உங்களுக்கு?
அது இன்னும் எங்களுக்கு நேரில் இருந்த மாதிரியே இருக்குங்க சார். அதனால் சொல்ல ஒன்றும் வார்த்தை வர மாட்டேங்குது சார். அதனால் எங்களுக்கு என்னைக்கு மறக்க முடியாத ஆள் எங்கள் கேப்டன் தான் சார்.
ஆ வணக்கம் ஐயா.
உங்கள் பேருமா?
சக்கரத்தாயம்மா.
எங்கேருந்துமா வந்திருக்கீங்க?
இங்கே உள்ளூர் தான், லிங்கபுரம் காலனி, சிவகாசி.
சிவகாசி தானா? சரிம்மா, கேப்டன் பிரபாகரன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, படம் எப்படிமா இருக்கு?
படம் நல்லா இருக்கும், அவங்க ரொம்ப பிடிக்கும்.
சரிம்மா, படம் பார்த்தீங்களா?
பார்த்தேன், படம் நல்லா இருக்கும்.
படம் எப்படிமா இருக்கு? சரிம்மா, கேப்டனை வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ திரையில பார்க்குறீங்க, பார்த்தோன்னே உங்களுக்கு எப்படிமா இருந்துச்சு கேப்டனை பார்த்தோன்னே?
ஆமாம், கேப்டனை பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, வேதனையாக இருக்குது, தாங்க முடியல, பேச முடியல, அவ்வளோதான்.
கேப்டனுடைய நடிப்பு பார்த்தீங்களாம்மா எப்படி இருந்துச்சு?
அவர் நடிப்பு அவரை மாதிரி யார் உலகத்தில் யாரும் வர முடியாது. ம். இன்னொரு பிள்ளை கூட பிறக்க முடியாது.
அந்த அளவுக்கு நல்லா நடிச்சிருக்காரா?
அவர் மாதிரி உண்டா நடிக்க எவனும் நடக்க முடியாது, வரவும் முடியாது.
அண்ணே, பழைய கேப்டன் படம் பார்த்துருக்கீங்களாண்ணே?
ஆ, பார்த்துருக்கேன்.
இப்போ புதுசாக படம் வந்திருக்குன்றாங்க, எப்படி நினைக்கிறீங்க?
படம் எஃபெக்டாக இருக்கும்னு சொன்னாங்க. படம் நல்லா இருக்கு.
சரிண்ணே, இப்போ கேப்டனு பார்க்குறதுக்கு வந்திருக்கீங்க, எவ்வளோ ஆர்வமான இருக்கீங்க பார்க்குறதுக்கு?
ஆமாம், மியூசிக்கெல்லாம். ஆமாம், அவர் மேலே என்றைக்குமே ஆர்வம் தாங்க. ஆமாம்,
இந்த கேப்டனை திரையில பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவர் இப்போ எங்கள் கூட இருக்கிற மாதிரி சந்தோஷமா இருக்குங்க.
என் பேர் முத்தீஸ்வரி.
நீங்கள் எந்த ஊருமா?
நான் இங்கே சிவகாசி தான்.
சரிம்மா, கேப்டன் பிரபாகரன் படம் எப்படிமா இருந்துச்சு பார்த்தீங்களா?
படம் சூப்பராக இருக்குது சார்.
சரிம்மா, படம் இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தடவை ரிலீஸ் ஆகும்போது பார்த்தீங்களா?
ஆ, பார்த்துருக்கோம்.
சரி, இப்போ பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு கேப்டன்? இப்போ அப்போ உயிரோட இருக்கும்போது எல்லாம் பார்த்துருப்பீங்க.
இப்போ அவரை நிஜத்தில் பார்த்தது மாதிரி இருக்கு.
சரிம்மா, அவர் பார்த்தோன்னே உங்களுக்கு ஏதாவது ஃபீலிங் இருந்துச்சாம்மா?
கண்டிப்பாக ஃபீலிங் இருக்குது. அவர் உண்மையிலே இருக்கிற மாதிரி தான் என்னை அவர் இறந்த மாதிரி எங்களுக்கு தெரியல. நிஜத்தில் இருக்கிற இன்னும் வாழ்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கார்.
ம் சார்.
உங்கள் பேருமா?
என் பேர் சாந்திங்க சார்.
நீங்கள் எந்த ஊருமா?
சிவகாசி.
சரி, கேப்டன் பிரபாகரன் படம் பார்த்தீங்களாம்மா?
ஆ, பார்த்தேன், நேற்று பார்த்தேங்க.
படம் எப்படிம்மா இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
சரிம்மா, கேப்டனை திரையில பார்க்கும்போது எப்படிம்மா இருந்துச்சு உங்களுக்கு?
செம்மையாக இருந்துச்சு சார்.
படம் நல்லா இருக்கா?
ம், நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்கு.
படத்தை ஒரு தடவை தான் பார்த்துருக்கீங்களா? திருப்பி நான் வருவீங்களாம்மா?
திரும்பி வருவோம், எங்கள் ஃபேமிலியோடு வந்து பார்க்குவோம். நாங்கள் வந்து கேப்டனோட ரசிகர் தான் நாங்கள்.
நல்லா திருப்பி குடும்பத்தோட வர போகிறீங்க.
குடும்பத்தோடு வந்து நாங்கள் பார்ப்போம், ஃபேமிலியோடு வந்து பார்ப்போம்.
எந்த ஊர்ண்ணே?
சித்தராஜபுரம்.
சரிண்ணே, இப்போ கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாம்,
சரி, நீங்கள் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இப்போ மொத மொத கேப்டன் ரிலீஸ் ஆகும்போது பார்த்துருக்கீங்களா?
நான் பார்த்துருக்கேன்.
சரி, அதுக்கப்புறம் இப்போ இவ்வளோ 35 வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆகும்போது பார்க்க போகிறது எவ்வளோ சந்தோஷமான இருக்குது கேப்டனை பார்க்குறதுக்கு?
அவர் இல்லாத ஒரு குறை தான்.
ஆ
அவர் என்றைக்கும் வந்து எங்கள் மனசில் நிறைஞ்சிருக்காரு.
ம்
அவரை வந்து பார்க்கணுங்கிற ஒரு இதனால நாங்கள் வந்திருக்கோம், நேராக வந்திருக்கோம்.
வணக்கம்ண்ணே.
எந்த ஊர்ண்ணே?
தெற்கு ஆனைக்கூட்டம்.
சரிண்ணே, இப்போ கேப்டன் பிரபாகரன் பார்க்க வந்திருக்கீங்களா? இப்போ நீங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது தலைவர் படம் மொத மொத ரிலீஸ் ஆகிருக்கும்.
ஆமாண்ணே, ஆமாண்ணே. ஆமாம், 91இல் ரிலீஸ் ஆனி பார்த்தேண்ணே.
இப்போ மறுபடியும் ரிலீஸுக்கு வந்திருக்கீங்க குழந்தையோட.
ஆமாம்
இப்போ நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்துருப்பீங்க, இப்போ உங்கள் குழந்தையில கூப்பிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், எங்கள் குழந்தையோட பார்க்க வந்தோம்.
இப்போ எப்படிண்ணே இருக்குது படம், எப்படி நினைக்கிறீங்க?
படம் அருமை, படம் நல்லா இருக்குது. அதே மாதிரி அதோட நல்லா இருக்கு பார்க்க.
சரிண்ணே, தலைவரை பார்க்க ஆவலாக இருக்கீங்களா?
ஆமாம், இருக்கும்.
சரிண்ணே.
வணக்கண்ணே. நான் சிவகாசி பகுதி கழக செயலாளராக இருந்தேன் நான். இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா, வாங்க, இந்த படத்தை நாம் வந்து எப்போ எப்போ பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலாக இருந்தோம். ரொம்ப ஆவல். அதாவது இந்த படத்தை கேப்டனை திரையில் நம்ம எப்போ பார்க்க போகிறோம், சின்ன பிள்ளையில பார்த்தது வேறு விஷயம். ஆனால் இப்போ இவ்வளோ திரையில் இப்போ உள்ள இந்த தொழில்நுட்பம், இந்த சவுண்ட் சிஸ்டத்தில் எப்போ பார்க்க போகிறோம்னு ஆசையாக இருந்தோம். இப்போ இவ்வளோ பொருள் செலவு பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஆர்வமாக இருக்குது இந்த படத்தை பார்க்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்க்க முடியல வேலை விஷயத்தினால. மக்கள்கிட்ட வந்து பொதுவாகவே இந்த யூடியூப் எல்லாம் பார்க்க தான் செய்கிறோம். நல்லா உங்களுக்கு வந்து ஓரளவு எல்லாமே மக்கள்கிட்ட வந்து ஒரு வரவேற்பு இருக்குது. இப்போ உள்ள இந்த 2K kids எல்லாமே வந்து படத்தை வந்து ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ உள்ளவங்க வந்து எல்லாமே என்ன விஜய் அஜித் இப்போ உள்ள படத்தை தான் பார்க்குறாங்க. ஆனால் அந்த இப்போ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் நல்லா வந்து யூடியூப்பில் ரிவ்யூ பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து 2K கிட்ஸ்லாம் எல்லாமே என்ன சொல்கிறாங்க, நல்லா இருக்குது சார், அந்த காலத்தில் இவ்வளோ அருமை பிரம்மாண்டமாக எடுத்திருக்காங்க, இவ்வளோ அருமையாக எடுத்திருக்காங்கன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. நீங்களும் வந்து பார்த்துட்டு எல்லாருக்கும் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். நல்லா இருக்குது. நீங்கள் அந்த கேப்டனோட சண்டை காட்சிகளை டூப் இல்லாமல் அவர் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து படம் நடிச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் இப்போ உள்ள 2K kids இப்போ வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். முன்னாடி நீங்கள் டிவியில் பார்த்துருக்கலாம், ஆனால் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தான் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காரு, அவரோட சண்டை காட்சிகள் எப்படி இருக்கும், அவரோட வசன உச்சரிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தா தான் தெரியும். நீங்கள் வந்து பார்த்து கேப்டன் பிரபாகரனுக்கு ஆதரவு கொடுங்க. கேப்டன் பிரபாகரன் ரீலீஸ் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.